வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தின் முதல் பொதுக்குழு கூட்டம் வந்து நாளை நடைபெறுகிறது. திருவான்மியூரில் உள்ள கன்வென்ஷன் சென்டரில் வந்து நடக்க போகுது. ஸோ அதுக்கான ஏற்பாடுகள்லாம் பயங்கர விறுவிறுப்பாகவும் பயங்கரமாகவும் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ என்ட்ரன்ஸில் உள்ள இப்போ போஸ்டர்ஸ்லாம் வந்து பயங்கரமாக ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ தளபதியோட என்ட்ரி இருக்குது, நாளைக்கு மாஸ் என்ட்ரி இருக்குது. தமிழக வெற்றி கழகத்தோட முதல் பொதுக்குழு கூட்டம்னால எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ஹோலா வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து என்ன வந்து பண்ண போகிறாங்க, தளபதியோட ஸ்பீச் என்ன மாதிரி பேச போகிறாரு அப்படிங்கிற மிகப்பெரிய ஆவலும் எதிர்பார்ப்பும் இருந்துகிட்டு இருக்குது. எல்லாருமே வந்து ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதில் வந்து பொதுச் செயலாளரான புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் இருப்பார், ஆதவ் அர்ஜுனா இருப்பார், எல்லாருமே இருப்பாங்க. ஸோ அவங்களோட ஸ்பீச்சும் என்ன மாதிரி இருக்க போகுது. ஸோ டைரக்ட் அட்டாக் லாஸ்ட் டைமே பண்ணார் ஆதவ் அர்ஜுனா அவர்கள். ஸோ இந்த இடையும் வந்து டைரெக்டாக அட்டாக் பண்ணுவாரா, என்ன பேச போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ நாளைக்கு தளபதியோட ஸ்பீச் என்ன அப்படிங்கிறது மோஸ்ட்டாக வந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ எல்லாருக்குமே பேசுனதுக்கான ரிப்ளைவாக நாளைக்கு இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்ப்பு இருந்துகிட்டு இருக்குது. இது ஒரு முக்கியமான பொதுக்குழு கூட்டமாக எதிர்பார்க்கப்படுது. ஸோ தமிழக வெற்றி கழகம் வந்து ஆரம்பித்து ஒரு ஆண்டுகள் நிறைவு பெற்றிருக்குது. அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுற முதல் பொதுக்குழு கூட்டம். ஸோ இதுக்கான எதிர்பார்ப்பும் நிறையவே இருக்குது. ஸோ நாளைக்கு வந்து தளபதியோட மாஸ் என்ட்ரி ஸ்பீச் எல்லாருமே வெயிட்டிங்கில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.